ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சுல்தான்பேட்டை ஆயர் மேதகு அபீர் அவர்களே, தந்தை இரட்சகர் அவர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இந்த அன்பான தந்தையை இழந்து தவிக்கின்ற பிள்ளைகளே, சகோதரனை இழந்து தவிக்கின்ற உடன்பிறப்புகளே, பெரியப்பாவை மாமாவை இழந்து தவிக்கின்ற உறவுகளே, சாத்திப்பட்டு மக்களே, மற்ற இடங்களிலிருந்து வந்திருக்கின்ற உறவுகளே, கடந்த ஒன்றரை ஆண்டு ஆண்டு காலமாக தந்தை இரட்சகர் சில நேரங்களில் அவரே எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் சாத்திப்பட்டுக்கு வரும்போது வந்து பார்த்துட்டு போகணும் என்று சொல்லுவார். நான் வந்து இரண்டு முறை பார்த்தேன். இன்னும் சில சமயத்தில் ரொம்ப சீரியஸாக இருக்குது, வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் எதை புரிந்து கொண்டேன் என்றால், தன் அண்ணன் மீது எவ்வளோ பாசம், நண்பனாக, தோழனாக, உடன்பிறப்பாக அவருக்கு இருந்த பாசம், ஒரு குழந்தை போல் இன்றைக்கும் அவர் அழுவது அந்த அன்பை தான் வெளிக்காட்டியது என்று சொல்ல வேண்டும். எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த கோயிலில் இப்போது ஆலயத்தை பலிபீடத்தை நோக்கி படுத்திருக்கிறார். நின்று கொண்டு அவர் திருப்பலியிலே பங்கெடுத்ததெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பிரியமானவர்களே, இந்த அன்பான ஒரு மனிதரால் சாத்திப்பட்டுக்கு ஒரு அடையாளம் வந்தது. நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் எட்டாவதுக்கு மேலே படித்தவங்க யாருன்னா விரல் விட்டு எண்ணி விடலாம், அப்படித்தான் இருந்தது. இந்த அன்பான மனிதர் படித்தார், நல்ல வேலைக்கு வந்தார், உறவுகளை கட்டி காத்தார். ஒரு பக்கம் தன்னுடைய தம்பிகள் ஃபாதர் ரட்சகர், அண்ணன் ஆரோக்கியதாஸ், ஜார்ஜ், ஜான், தங்கை பிலோமின் மேரி, இவர்கள் உடன்பிறப்புகள், இன்னொரு பக்கம் தன்னுடைய பிள்ளைகள் ரொசாரியோ, பிரிட்டோ, போஸ்கோ, நினைவில் வாழும் ஜோஸ்பின், எங்கள் அன்பான கரோலின், இந்த பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளையும் உடன்பிறப்புகளின் பிள்ளைகளையும் அக்கறையோடு பாசத்தோடு வளர்த்தெடுத்தவர் இந்த அன்பான மனிதர். A man of leadership. நம்ம ஊரில் ஏதாவது முடிவு எடுக்கணும்னா லூர்சாமி என்ன சொல்றாங்க என்று கேட்பார்கள். அப்படி ஊருக்கு தலைமை வகித்தவர், மற்ற உறவுகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர், யாரையும் விட்டு கொடுக்காதவர். இந்த துயரத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. முதல் நிலையாக அன்பார்ந்த உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் ஆறுதலின் ஊற்றாகிய இறைவன் இன்றைக்கு ஆறுதல் அளிப்பாராக. ஆண்டவர் என்னதான் வயசாகி எண்பத்தெட்டு வயது முடிந்து மரித்தாலும் கூட நம்முடைய துயரத்தை புரிந்து கொள்ளாதவர் அல்ல. லாசரின் கல்லறையிலே கண்ணீர் விட்டு கதறி அழுதாரே. நையின் நகரத்து விதவை தன்னுடைய ஒரே மகனை இழந்த போது அம்மா அழாதே என்றாரே. அதைத்தான் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் ஆண்டவர் சொல்கிறார், அழாதீர்கள், நான் இருக்கிறேன். ஜெயரஸ் தன்னுடைய மகளை இழந்தபோது ஆண்டவர் இரக்கப்பட்டாரே, அங்கே அழுது கொண்டிருந்தவர்களை எல்லாம் அழாதீர்கள் என்றாரே. அதே ஆண்டவர் தான் உங்களுக்கும் ஆறுதல் அளிக்க வல்லவர். இந்த அடக்கத்தின் போது முதல் செய்தி ஆறுதலின் நிறைவா இந்த அன்பான மனிதருக்கு, தனிப்பட்ட விதத்தில் என்னை உற்சாகப்படுத்தியவருக்கு, என் மீது அக்கறை கொண்டிருந்தவருக்கு, குடும்பத்தை நன்றாக காத்தவருக்கு, இந்த ஊருக்கு நல்ல பெயர் வாங்கியவருக்கு ஆண்டவரே நன்றி. அவரை பிரிந்து துயருவோருக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டும். இரண்டாவது, இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும், இந்த அன்பான பிள்ளைகள் எல்லாம் கரோலின் அமெரிக்காலேருந்து வரும்போதே என்கிட்ட சொல்லிச்சது போல வந்திருக்கான் அப்பாவை பார்க்கணும். இவ்வளவு நிறை வாழ்வு, இந்த நிறை வாழ்வுக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு திருப்பலியும் நன்றி. அதுவும் எண்பத்தெட்டு வயது ஆகி மரிக்கின்ற இவருடைய அடக்க திருப்பலியும் நன்றி திருப்பலிதான் என்பதை மறந்து விடாதீர்கள். எங்களை விட்டு நீர் உம்மிடம் அழைத்து கொண்டது வருத்தமாயிருக்கிறது.
இருந்தாலும் இப்படி ஒரு நல்ல அப்பாவை கொடுத்தீரே, பெரியப்பாவை கொடுத்தீரே, மாமாவை கொடுத்தீரே, நல்ல அண்ணனை கொடுத்தீரே, ஆண்டவரே நன்றி கூறுகிறோம். இவர் இல்லாமல் எங்கள் வாழ்வு எப்படி இருந்திருக்கா? நிச்சயமாக சிதறுண்டு போயிருக்கும். முக்கியமாக அந்த குடும்பத்தை கட்டி காத்தாரே, ஒற்றுமை. பவுல் மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்கிறார், ஒன்றாயிருங்கள், கனிவாயிருங்கள், இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினேழு வரை வாசிக்கிறோம். அதுதான் அவர் சொன்னதைத்தான் செய்தார். கனிவோடு இருந்தார், ஒன்றாய் வைத்திருந்தார், இறைவனுக்கு குடும்பத்துக்காக நன்றி கூறினார். எனவே இவருக்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களிடமிருந்து லூர்துசாமி அவர்களை பிரித்தது வருத்தம் அளிக்கிறது. ஆனால் இவ்வளவு நாள் எங்களுக்காக இந்த அன்பான மனிதரை கொடுத்தீரே, அதுவும் சும்மா இருப்பவரை அல்ல. இந்த நற்செய்தியிலே நாம் கேட்டது போல கோதுமை மணி போல மடிந்தாரே, ஒவ்வொரு நாளும் குடும்பத்துக்காக பிள்ளைகளை பேர பிள்ளைகளை சிந்தையிலே இருத்தி வாழ்க்கை பயணத்தை நடத்தினாரே, இந்த நல்லவருக்காக நாம் நன்றி கூறுகிறோம் என்று இந்த திருப்பலியையும் அவருக்காக நன்றி பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒன்றாவதாக, எல்லா மனிதரிடமும் பாவம் உண்டு. இம்மை காலத்தில் மனித பலவீனத்தில் அறிந்தோ அறியாமலோ இன்னும் தூய்மைப்படுத்தப்படாமல் இருக்கிற அவருடைய வாழ்வில நம்முடைய ஜெபங்களினால் இறைவன் அவருக்கு முழுமையாக மன்னிப்பளித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நித்திய இளைப்பாற்றி அவருக்கு அருள வேண்டும். ஆண்டவரே, எங்களை மன்னியாம், எங்கள் அன்பான சகோதரர் லூர்துசாமியை மன்னியாம், மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்று அவருக்காக தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். புனித அகஸ்தினாருடைய அம்மா அதைத்தானே சொன்னார்கள். அன்றை கூட நான் சொன்னேனே, எங்க அடக்கம் பண்றதுன்னு கவலைப்படாத, இந்த பலி பீடத்துல நீ நினைச்சா போதும், எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். இன்றைக்கு நாமும் ஜெபிப்போம். எங்கள் எதிர்காலத்துக்காக தன்னுடைய நிகழ்காலத்தை செலவாக்கிய எங்கள் அன்பான லூர்துசாமி அவர்களுக்கு மன்னிப்பு தாரும் ஆண்டவரே என்று அவருக்காக மன்னிப்பையும் வேண்டுவோம். திருப்பாடல் நூற்று பத்தொன்பதில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே, நீர் எங்களை அற்புதமாக படைத்திருக்கின்றீர், வியத்தகு முறையில் படைத்திருக்கின்றீர், வினோதமாக படைத்திருக்கின்றீர்.
எங்கள் வாழ்நாளை எல்லாம் நீர் நான் வாழ்நாள் எதுவும் இல்லாத காலத்திலேயே குறித்து வைத்திருக்கிறீர். வாழ்நாள் எதுவா இல்லாத காலத்திலேயே குறித்து வைத்திருக்கிறீர். அவற்றை உம்முடைய நூலிலும் எழுதி வைத்திருக்கிறீர். எங்கள் அன்பு லூர்து சாமிக்கு எண்பத்தெட்டு வயது என்று நீர் குறித்து வைத்திருந்தீரே ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தில் அவரை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த உலகத்திலே இன்னும் விடப்பட்டிருக்கிற நாங்கள் அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை என்ன தெரியுமா? அவரை போல ஒன்றாக எல்லாரையும் வைத்திருப்பது, நன்றாய் வாழ்வது, நம்பிக்கையை இழந்து விடாமல் இருப்பது, எந்த இறை வார்த்தையில், எந்த நற்கருணையில், எந்த அன்பு தாய் அன்னை கன்னி மரியாவில் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தாரோ அதே போல தொடர்ந்து வாழ்வது. The best homage we can pay to him is to live the rest of our lives fruitfully in the best way possible. அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய மரியாதை, இறைவன் நமக்கு கொடுக்கிற எஞ்சி இருக்கிற நாட்களை நல்ல விதமாக. அபிரகாமிடம் ஆண்டவர் சொன்னாரே, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னால் மனுக்குலம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னாரே. அதே போல நம்மால் நம் ஊரும் எல்லா உறவுகளும் நம்மோடு இருப்பவர்களும் நாம் சந்திப்பவர்களும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக வாழ்வோம். நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லா ஒளி இவர் மீது ஒளிர்வதாக. ஆமேன்.